Hello connecting channel people, இன்னைக்கு தளபதியோட பொண்ணான divya shasah டுவெல்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு மார்க் ஷீட் சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகி ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, இன்னைக்கு டுவெல்த்தோட ரிசல்ட். ஸோ டுவெல்த்தில் மார்க்கில் நம்மளோட divya shasah தளபதியோட பொண்ணு எவ்வளோ மார்க் எந்தெந்த சப்ஜெக்டில் என்னென்ன எடுத்திருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக இப்போ நிறைய சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் ரொம்ப தெக்க தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க எவ்வளோ ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். லாங்குவேஜில் எயிட்டி நைன்ஸ் மார்க்கை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷில் நைன்ட்டி மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஃபிசிக்ஸில் எயிட்டி செவன்ஸ் மார்க்கை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. கெமிஸ்ட்ரியில் ஒரு நைன்ட்டி ஒன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸில் நைன்ட்டி ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. மெயினாக அவங்க வந்து ஒரு பயோமேக்ஸ் குரூப் அப்படின்றதுனால biology it's important thing. அப்படி இருக்கும்போது எயிட்டி நைன் மார்க்கை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலாக வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு குட் திங் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து மெயினாக ஹை ஸ்கோரிங் கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நைன்ட்டி மார்க்ஸ் தான் வந்து இருக்கிறதுல ஹையான ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் லோவான ஸ்கோர் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிசிக்ஸில் எயிட்டி செவன்ஸ் மார்க் அப்படின்றது ரொம்ப லோவான ஒரு மார்க்கை கேப்சர் பண்ணியிருக்காங்க. இதை பேன் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. தளபதி பொண்ணுனா சும்மாவா அப்படின்ற லெவலுக்கு எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்ம டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கும்போது, அதாவது வந்து தளபதியோட பையன் டென்த்தோட மார்க்கை வந்து ரொம்பவே சூப்பராக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளோட திவ்யாவோட மார்க்கையும் சூப்பராக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட பயோமேக்ஸ் குரூப் அப்படின்றதால மேபி வந்து அடுத்து ஒரு டாக்டருக்கு கூட ட்ரை பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் மேக்ஸும் பயாலஜி மார்க் தான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மெயினான ஒரு மார்க்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது ரெண்டுத்துலேயுமே வந்து சராசரியாக வந்து ஒரு eighty nine to ninety marks ரெண்டுத்துலையும் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு டாக்டர் சீட் கூட வந்து சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பயோமேக்ஸ் குரூப் அப்படின்னா இந்த ரெண்டு சப்ஜெக்ட் தான் வந்து மெயினாக பார்ப்பாங்க. அப்படியும் பார்க்கல அப்படின்னா கூட ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் நல்ல ஒரு மார்க் தான் இருக்காங்க. ஸோ ஆவரேஜாக வந்து eighty seven to ninety seven marks இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவங்க என்ன கேட்டாலுமே வந்து கிடைக்க போகுது. இதை ஃபேன்ஸ் எல்லாமே சூப்பராக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த ஸ்கோர்ஸ் பார்த்து என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு சந்தோஷமான நியூஸையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அட்லி சார் இருக்கார் இல்லையா, ஆமாங்க, அவரோட ஜவான் படத்தோட அப்டேட்டை வந்து சிட்டி பண்ணிட்டாங்க. படத்தோட ரிலீஸ் டேட்டையும் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. என்ன ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா செப்டம்பர் செவன்த் வந்து ஜவானோட ரிலீஸ் டேட் இருக்க போகுது அப்படின்ற ஒரு அப்டேட் கொடுத்துறாரு. ஃபேன்ஸ் எல்லாமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அட்லியோட கம்பேக்காகவும் இந்த மூவி அமையத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை விட என்ன அப்படின்னா நம்மளோட அட்லி சாருக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தையோட ஃபேஸையும் அவர் காட்டவே இல்லை. அந்த குழந்தையோட ஃபேஸையும் வந்து காட்டல. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பேரையும் ரிவீல் பண்ணாமே வச்சிருந்தாரு. இப்போ ஜவான் படத்தோட அப்டேட் கூடயே என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தையோட பேரையும் சொல்லிட்டாரு ஒரு போஸ்ட்டில். குழந்தையோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீர். ஆமாங்க, அவனோட தேவதையோட பேர் என்னோட மீர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த பேரை பற்றியும் தளபதி விஜயோட மார்க்கை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட அப்டேட்டை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.